காதல் ஓர் அரிய நாவல் என்னும் நூல் குறித்து சசிகலா அவர்கள் உரையாற்ற வருகிறார்.
எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பலான்னு ரெடியாக இருக்கீங்களா தானே? அனைவருக்கும் வணக்கம். என்னோட அறிமுக உரையோட தலைப்பு காதல் ஒரு அரிய நாவல். சரி, இப்போ நம்ம காதலை கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்னு சொல்லிட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த காதல் எந்த விதமான எந்த வித விதமாக எந்தெந்த விதமான சிக்கல்களுக்கு வழிவகுக்குதுன்றது தான் இவ்வளோ நேரம் பேசுனது எல்லாத்தையும் நம்ம கேட்டுட்ருக்கோம். இப்போ என்னுடைய நாவலில் இருக்கக்கூடிய செய்தி இது முதல்ல எந்த மொழியில் எழுதுனாங்க அப்படின்னா ரஷ்ய மொழியில் எழுதியிருக்கிறாங்க. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் முதல்ல ஒரு நாவல் வடிவம் பெற்று வருது. அதுக்கப்புறம் ஆங்கிலத்தில் ஜஸ்ட் லவ் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வருது. இந்த ரெண்டு வருஷம் கழித்து உடனே தமிழில் மொழிபெயர்க்கப்படுது. அதுக்கடுத்து என்சிபிஹெச் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் மொழிபெயர்க்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் Her Stories மொழிபெயர்க்குது. இப்போ இத்தனை மொழிபெயர்ப்புகள், இத்தனை இத்தனை பதிப்புகள் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு யோசித்து நம்ம இதை படிக்க ஆரம்பிக்கும் போது என்னவா இருக்குது அப்படின்னா, ஒரு கம்யூனிச சித்தாந்தத்தை ஏற்று வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வாண்டா அந்த சித்தாந்தத்தை ரஷ்ய போரோட பொருத்தி பார்க்குறாங்க. ஜெர்மனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்கக்கூடிய அந்த போர் நிகழ்வில் ஒரு காதல் என்னவா இருக்குது, அந்த காதல் எந்த விதமான வலியை அவங்க உணர்றாங்க அப்படின்றது அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறணும். இப்போ நம்ம தமிழில் இருக்கக்கூடிய காதல் நமக்கு எல்லாமே தெரியும், அது என்னவா இருக்குன்னு. நான் இதை முடிச்சுட்டு அடுத்து தமிழில் இருக்கக்கூடிய காதலுக்கு வருவேன். இப்போ வாண்டா அவங்க சொல்லக்கூடியது ஒரு கம்யூனிசம், ஒரு கம்யூனிச சித்தாந்தத்தை ஏற்று இருக்கக்கூடியவங்களுடைய ஒரு மனோபாவம் எப்படி இருக்குன்னா, எல்லாத்தையுமே வாழ்ந்து முடிச்சுட்டதா நம்ம சமூகம் அவங்கள ஒரு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும். அவன் வந்து எல்லா உணர்வுகளும் அற்றவன் அப்படின்ற மாதிரி அவன் எல்லாத்தையும் வாழ்ந்தே முடிச்சுட்டான் அப்படின்ற மாதிரி தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இது வரைக்கும் நம்ம பார்க்குறோம். ஆனால் அது அப்படி கிடையாது. நான் என் தன்னை ஒரு கம்யூனிசம் கம்யூனிச மனிதனாக அந்த சித்தாந்தத்துக்குள்ளே தான் நான் வழி நடத்தி போயிட்டே இருக்கேன் அப்படின்னாலும் அந்த காதல்ன்ற ஒன்று இருக்குல்ல, அந்த உணர்வு இந்த பழமைவாத தன்மைக்குள்ளே என்னை எங்கே நி நிலைநிறுத்திடுமோ நிலைநிறுத்திடுமோன்னு அப்பப்போ நான் என்னை அவங்கள கேள்வி கேட்குற மாதிரியே இருக்கும். இப்போ போர்க்களத்தில் நிகழ்து, போர்க்களத்தில் என்னன்னைக்கு யார் யார் செத்து போவாங்க அப்படின்ற செய்தியை ரேடியோவில் அறிவிப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு தந்தி வரும். இது ஒவ்வொரு நாளும் இவங்க மருத்துவ மருத்துவம் பார்க்கக்கூடிய அங்கங்கே மருத்துவம் பார்க்கக்கூடிய அந்த மருத்துவமனைகள் இருக்கும், குட்டி குட்டியாக அமைச்சு வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே இருக்கிற கதைகளை நான் சொல்ல மாட்டேன், ஒரு இது என்னுடைய தேவைக்கு தேவை கருதி நான் அதை சொல்கிறேன். அங்கே என்னென்னா அவங்க என்ன பார்ப்பாங்க, எ எந்த மாதிரியான வழிகளோடு இங்கே அந்த வீரர்கள் இங்கே வந்து சேர்றாங்க, அடுத்து அவங்களுக்குள்ள ஒரு உறவு உறவில் உறவு நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அங்கே போருக்கு போயிருப்பாங்க. இவங்களோட இறப்பு செய்தி என்னைக்கு வரும்னே தெரியாதன்ற சூழலில் தான் அவங்க அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போது மரியாவுடைய காதலன் வந்து இறந்துட்டான்ற செய்தி வருது. ஆனால் அவங்களால அதை ஏற்றுக்க முடியல. அந்த ஏற்றுக்க முடியாத சூழல் தான் நம்ம மரபாக கட்டமைத்து கொடுத்து இருக்கக்கூடிய அந்த மனோநிலை. ஏன்னா நான் பேசுவேன், புலம்புவேன், போச்சு அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு. ஆனால் அந்த கம்யூனிசம் அப்படின்ற ஒன்று வந்து என்ன சொல்லும் நமக்கு, இல்லை நீ எல்லா எல்லா வாழ்க்கை நிலையும் கடந்து போயிட்டு இல்லை, அப்போ அந்த நீ அந்த புலம்புற அந்த உணர்வுகள்ன்றது உனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த புலம்பிடுவாங்க. ஆனால் மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, இல்லை நான் இப்போனா அந்த அவங்க இறந்துட்டாங்கன்ற செய்தியை கேட்டு என்ன கிணத்துல நான் குதிச்சிட்டேனா, இல்லை ஓடுற ரயில் முன்னாடி பாஞ்சிட்டேனா, இல்லை என் தலையெல்லாம் பிச்சுக்கிட்டேனா, இல்லை மேசையை போட்டு குத்திட்டேனா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ இது என்னன்னா தன்னை வந்து இல்லை நான் வந்து ஒரு ஒரு மரபான வாழ்க்கை நிலையில் இல்லாமல் ஒரு மாறுபட்ட வாழ்க்கையை நோக்கி தான் நான் பயணிக்கிறேன். வெறும் காதல்ன்ற அந்த உணர்வுகளை மட்டும் நான் கடத்த நினைக்கல, காதலை தாண்டி சமூக அக்கறையோடு நான் வாழ நினைக்கிறேன். சமூகம் எதை நோக்கி பயணித்து கொண்டு இருக்கிறதுனா அந்த போர்க்கள சூழலை தான் அவங்க வாழ்ந்துட்டு இருந்த அந்த அந்த காலங்கள் இருக்குது. அப்போ அதை நான் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு உடனே என்ன பண்ணுவாங்க, அவங்க வாழ்ந்த காலங்கள்லாம் போயிடுவாங்க. அவங்களுடைய கனவு, ஒரு நாவல்னா புனைவுகள் நிறைந்ததாக தானே இருக்கும். அது உடனே நம்மளை வேற எங்கேயோ கூட்டிகிட்டு போவோம், மறுபடியும் கூட்டிகிட்டு வந்து இங்கே நிற்கும். இந்த மாதிரியான இந்த போர் செய்திகளை விளக்கக்கூடியதாக தான் இருந்தது. நான் படித்து முடித்து போகும்போது இது ஏன்டா காதல்னு பேர் வச்சாங்க, அவன் உலக போரில் நடக்கக்கூடிய விஷயங்களை தான் எனக்கு இலங்கை தான் ஞாபகம் வந்தது. அது ஒவ்வொன்றையும் நான் படிக்கும்போது படிக்கும்போது நான் ரெண்டாயிரத்தி பன் பன்னிரெண்டு பதிமூணுகளில் சென்னை பல்கலைக்கழகத்தில் படிக்கும்பொழுது ஒவ்வொரு நாளும் ஒரு வித்தியாச வித்தியாசமான செய்திகள் வந்து சேரும். இந்த மாதிரி போர் சூழல் ரொம்ப பலமாக இருக்குது, ரொம்ப நிறைய பேர் இறந்துட்டாங்க, இன்றைக்கி ஒரு எழுத்தாளர் வந்து அந்த அவங்களுடைய வலி நிறைந்த கவிதைகளை கொண்டு வந்துட்டுருக்கிறாங்க, இன்றைக்கி நமக்கு நிகழ்வு அதை வாசிப்பாங்க. இப்போ ஈழம் சார்ந்த ஒரு செய்தியை நாடகமாக்கி இன்றைக்கி நமக்கு நடித்து காமிக்க போகிறாங்க. இப்படி இங்கே நான் இன்ச் பை இன்ச்சாக ஒன்று ஒன்றா நான் படிக்கும் போதெல்லாம் எனக்கு ஈழம் அப்படியே மைண்டில் அங்கே போர்க்கள காட்சிகளில் அதை அதை விவரிக்கும் போது அந்த விவரணைகள் அப்படியே கண்ணில் தண்ணி வர மாதிரி இருந்தது எனக்கு. பிணங்கள் இருக்கக்கூடிய ஒரு குவியலில் உயிருள்ள ஒருத்தர் இருக்கிறாரு, ஆனால் அவர் பேசிக்கிட்டே இருக்கிறாரு, கத்துறாரு, ஆனால் ஏதோ சொல்கிறாரு, ஆனால் காப்பாற்ற வரவங்க அவங்க வரல அப்படின்ற மாதிரி செய்தி, அந்த உணர்வுகளை அப்படியே கடந்தே போக முடியல. அப்போது இந்த செய்தி அங்கே தெரியும் போது அது காதலா, அந்த காதல் எப்படிப்பட்டதாக இருக்குது, அப்புறம் எப்படி தன்னை நிலைநிறுத்திக்கிறாங்கன்றது அந்த வாண்டாவோட ரைட்டிங்ஸில் நம்ம பார்க்க முடியுது. இப்போ நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய காதலை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது எங்கே போய் நிற்குது? வர்க்கம், சாதி, மதம் இப்படி தான் வந்து நிற்குது. இவங்க ஒரு பொது உடைமை சமூகத்துக்காக தான் போராடுறாங்க. ரஷ்யா ஜெர்மனுக்கான போர் வந்து ஒரு பொது பொது உடைமை சமூகத்துக்கான போர். நம்ம நாட்டில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொது உடைமை சார்ந்த கருத்துக்களை நிலைநிறுத்தக்கூடியவராக நம்ம பெரியாரை பார்க்குறோம். அப்போ அவர் வந்து இந்த மாதிரியான முற்போக்கான சிந்தனைகளை பெண்களை எங்கே எங்கெங்கெல்லாம் ஒடுக்குறாங்க, எது எதெல்லாம் நான் எதிர்த்துட்டு நீ வெளியில் வரணுன்ற சொல்லும் போது ஒரு நாள் சொல்கிறாங்க, உன்னோட மனைவியை என் என்னைக்கு நீங்கள் பொது உடைமையாக ஆக்க போகிறீங்கன்ற கேள்வி வரும்.
அந்த கேள்வி வரும்போது பெரியார் சொல்வார், உங்கள் சாமர்த்தியம் அது அவங்களுடைய சௌகரியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போவார். இப்போ இன்னுமே நம்ம நிறையா சங்க இலக்கியம், அப்புறம் இடைக்காலம் இடைக்காலத்தில் இருக்கக்கூடிய பக்தி இலக்கியம், அதுக்கப்புறம் வரக்கூடிய கவிதைகள், அதெல்லாம் நம்ம அப்படியே லகிச்சு போயிடுவோம். காதல் காதல், ஆண் பெண் உணர்வுகளை தாண்டி நாம் அந்த காதலை எங்கே கடத்த நினைக்கிறோம் அப்படின்றது அது கேள்வியாக தான் இருக்குது இன்னைக்கு வரைக்குமே. அது நம்ம எப்போ எங்கே பேசினாலுமே ஆண் பெண் காதல் காதல்னு சொன்னாவே அது ஒரு கொச்சை வார்த்தையாகவும் அது ஒரு அநாகரிகமற்ற வார்த்தையாகவும் தான் இன்றைக்குமே மதிக்கப்படுறாங்க. குறிப்பாக பெண்கள் மத்தியில் பெண்கள் காதல்ன்ற ஒரு சொல்ல உச்சரிக்கும் பொழுது, இதை நான் வந்து அனுபவத்தின் வாயிலாக தான் சொல்கிறேன், இன்றைக்கி இருக்கக்கூடிய மாணவ தலைமுறைகளுக்கு இடையில காதல்ன்ற ஒரு சொல்ல சொன்னோம்னா அவங்க அவங்க ஒன்று அந்த சந்தோஷத்தில் அவங்க ஒரு மாதிரி தலகுனிவை ஏற் தலகுனிஞ்சு உட்காந்துட்டுவாங்க. அப்படி இல்லை என்ன பண்ணிடுறேன், அதை பற்றி பேசினாவே அவங்க என்னமோ ஒரு தேவையில்லாத ஒரு ஒரு விஷயத்த பேசுகிறாங்க, இவங்க பாடத்தை நடத்துறதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, காதலை பற்றியெல்லாம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்ற. ஏன்னா அது அது அவங்களோட தப்பு கிடையாது, அந்த சமூகம் அவங்கள அதுவாக தான் கட்டமைச்சிருக்குதுன்றதான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அப்போது அவங்களுக்கு காதல்ன்றதை புரிய வைக்கிறதுக்கு கட்டாயமாக இந்த சமூகம் கடமைப்பட்டிருக்கு. அது எந்தெந்த வகையில் சொல்லணும், இந்த காதல் எது உண்மை எது பொய், இந்த ஆர்கியூமெண்ட்டுக்கெலாம் வர நான் தயாராகவே இல்லை. எது உண்மை காதல் எது பொய் காதல். இப்போ கவிதை சொன்னோம்னா உடனே காதல் கவிதை சொல்லும் போது சொல்ல முத்தமிட்டால் சத்தமிடுவாள் என்று சத்தமிடும் இடத்தில் முத்தமிட்டேன் அப்படின்னு சொன்னோம்னா அதை நம்மளால் அதை அப்படி இது பண்ணுவோம். இப்படிப்பட்ட காதல் இருக்குது. பக்தி இலக்கியத்துக்கு போனோம்னா கற்பூரம் நாருமோ கவ கமலம் பூ நாருமோ அப்படின்னு அந்த வெண்சங்கை வச்சு ஊதுற உன்னோட வாய், அவனோட வாயோடைய அந்த தித்திக்கும் சுவை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல, ஆனால் வெண் சங்கிய உனக்கு தான் தெரியும். அந்த காதல் அப்படியே உருகி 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 பாடல்கள்லாம் இருக்கும். சங்க இலக்கியம் எடுத்துட்டோம்னா யாயும் யாயும் யாராகியோரோ அப்படின்ட்டு செம்புல பயல் நீர் போல அன்பிடும் நெஞ்சை தாம் கலந்தனவே இப்படி வரும். இப்படி நம்ம வந்து அப்படியே அந்த சொல்ல அப்படியே வர்ணிக்குதா, அது ஒரு ஒரு காம உணர்வுக்குள்ளே கொண்டுட்டு போய் நம்மளை வந்து கனெக்ட் பண்ணுதா, இப்படியே தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது எதனால நம்மளை இப்படி இங்கேயே தான் நம்மளை அப்படியே சுழல வைக்கிறாங்க. காதல் காதல் பண்ணக்கூடாது, அது அகமன அகமன முறைக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கல், இந்த சாதி மத இந்த ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு சமூகம் உருவாகும் பொழுது நமக்கு இந்த காதல்ன்ற சொல்ல சொல்கிறதுக்கான உரிமைகள் அது நமக்கு ஈஸியாக வந்துடும் அப்படின்றது நான் புரிஞ்சுக்கிட்டேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, உணர்வுகள் வாழ்க்கையை தீர்மானிப்பதில்லை, வாழ்க்கை தான் உணர்வுகளை தீர்மானிக்குது. சொல்லிட்டு நன்றி.